அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. என்ன பண்ண போறீங்க சார்?
நம்ம வந்து இப்போ பாப்கார்ன் பண்ண போகிறோம்.
ரொம்ப பெரிய டிஷ் வந்து என் புள்ள பண்ண போறாரு. பாப்கார்ன் செய்ய போறாராம். வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாக பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டே இருந்தான். நான் டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்லிகிட்டே இருந்தேன்.
இப்போ நம்ம செய்ய போகிறோம்.
நோ, குக்கர் ஆன் பண்ணிக்கலாம். எம்டி குக்கர் வச்சுக்கலாம்.
இப்போ கொஞ்ச நேரம் சூடாகட்டும்.
இருங்க, சூடாகட்டும்.
ஹலோ, இது பார்த்தீங்கன்னா வந்து ஆக்டிவா பாப்கார்ன் பார்த்தா தெரியுதுன்னு நினைக்கிறேன். கிளாசிக் சால்ட்டை தான் வாங்கியிருக்கேன், வேறு ஃப்ளேவர் வாங்கலை.
உன்னோட ஃபேவரட் இது. ம்.
எஸ், ஸோ ஃபஸ்ட்டு கை வச்சு பார்த்துக்கோங்க. அது வந்து உள்ளே விட்டிங்கன்னா சுட்டுக்கும் பரவாயில்ல. ஸோ நல்லா சூடாயிடுச்சு.
உள்ள சூடாயிடுச்சுன்னு தொட்டு பாரு.
ஆனா சூடாயிடுச்சு.
கட் பண்ணி தரேன்.
நான் கட் பண்ணுறேன். அப்படியே நம்ம இப்போ வந்து ஷெஃப் மாதிரி ஊற்ற போகிறோம். இது உள்ளே பார்த்தீங்கன்னா பேசிக்காக இருக்கிறது தான்.
கீழே வந்துட்டேன்.
ட்ரை பண்ண கார்னு, பட்டர், அப்புறம் சால்ட்டு. அதான் கிளாசிக் சால்ட்டு. சால்ட் அதிகமாக இருக்கும். சரி, இப்போ நம்ம போட்டுக்கலாம். வழிச்சிக்கலாம்.
சிம்ல வச்சுக்கணும்.
பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா 1 to 2 minutes, 3 minutes கிட்ட ஆகும்.
ஓகேவா?
இது பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக போட்டுட்டோம். ஸோ இது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்படி மூட போடுறதில்ல. ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏர்
இவருக்கு பழக்கம் தான் அதை செஞ்சு.
ஸோ காத்திருந்து காத்திருந்து.
அப்புறம் சார்?
அப்புறம் அவள்தான். அப்புறம் இந்த 2 பேக்கெட் அப்புறமா யூஸ் பண்ணுவோம். இது
ஆ, கண்டிப்பா.
அப்படியே நான் தான் போடுவேன். Part 1, part 2, part
part 2வா?
3.
ம். இந்த குக் பண்ணுறேன்ற பேரில், கிச்சனில் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்ற பேரில் என்னைய டிஸ்டர்ப் பண்ணுறான்னு சொல்லக்கூடாது. ஹெல்ப் பண்ணுவார்
அம்மா, இந்த லைட்டர் எப்படிம்மா ஒர்க் ஆகுது?
கையால்.
有人。
ஆனால் என்னன்னா, சின்ன வயசுலேருந்து இவங்கிட்ட இருக்க ஒரு பழக்கம் என்னன்னா, எந்த விஷயத்த பார்த்தாலும் இது ஏன், அது ஏன், இது ஏன் இப்படி இருக்குது, அது ஏன் இப்படி இருக்குன்னு கேட்பான். குழந்தைங்களுக்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல ஒரு விஷயம் அதுதான். ஆனால் நம்ம சின்ன வயசில் என்ன பண்ணுவோம்னா, நமக்கு இரிட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு கம்னுரு, இதை ஏன் கேட்குற, அதை ஏன் கேட்குற அப்படின்னு சொல்லிடுவோம். இல்லைன்னா தப்பாக பதில் சொல்லிடுவோம். தப்பாக பதில் சொன்னாலாவது அவங்களுக்கு வந்து ஒரு பதில்னு ஒன்று கிடச்சிருக்கும். ஆனால் இப்படி ஏன் பேசுகிற, அப்படி ஏன் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள வந்து புட் டவுன் பண்ணும்போது அவங்க வந்து அவங்களுடைய க்ரியேட்டிவிட்டி இல்லாமல் போயிடும். அவங்களுடைய நேச்சரை வந்து நம்ம மாற்றிடுவோம்.
வெடிச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால் வந்து அவங்க ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நமக்கு தெரிஞ்சால் பதில் சொல்லணும், தெரியல அப்படின்னா நான் பார்த்து சொல்கிறேன், கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு அவங்க மனசை வந்து நம்ம அவங்க மனசுக்கு வந்து இதுவாகிற மாதிரி செய்யணும். நான் அப்படி தான் செய்வேன்.
பார்த்தீங்கன்னா வெடிச்சிருச்சு.
பயந்துட்டேன்.
இப்படி தாங்க வெடிக்கும்.
பசங்க எதுவுமே கேட்கணும். வாட், என்ன, ஒய், எதனால், ஹவு, எப்படி அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும் கொஸ்டின். எப்போ வந்து குழந்தைங்க அந்த மாதிரி கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ அவங்க முன்னேறாங்கன்னு அர்த்தம்.
இப்போ வெடிக்கும் போது நீங்கள் எடுத்து ஆர்வத்தில் பார்த்தீங்கன்னா மூஞ்சியில் மார்க் போட்டுரும். ஸோ பண்ணக்கூடாது அது.
தவறுகள் மூஞ்சிக்கிட்ட. இதில் கொடுமையான விஷயம் என்னன்னா, இதுக்கப்புறம் அந்த குக்கரை க்ளீன் பண்ணுறது தான். அப்போ வந்து சக்தி அவர்கள் ஹெல்ப் பண்ணுவார். கரெக்டா?
ஆமாம் ஆமாம்.
எப்படி பண்ணுவான் பாருங்க.
ஒரு சோளம் இது மாட்டிக்கிச்சு.
ஓகே,
வெடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் வெடிச்சு
அந்த சத்தம் எல்லாமே முடியும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரி முடிஞ்சிடுச்சு சவுண்ட் வரலன்னு பார்த்தீங்கன்னா சில இதெல்லாம் பொரியாமலே இருக்கும். அப்படியே நீங்கள் எடுத்து பொரியாமல் இருந்ததுன்னா அது திருப்பி எடுத்து உங்ககிட்ட
திருப்பி போட்டு திருப்பி வச்சு
பட்டர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அது லைட்டாக ஒரு க்யூப், ஒரு பாதி க்யூப் இவ்வளோ தான் இருக்கணும். ஒரு கை, ஒரு பிஞ்ச் அவ்வளோதான். அந்த பட்டர் பரவாயில்ல, இந்த பிஞ்ச் ஓகே.
பிஞ்ச்னா இதான் பிஞ்ச்.
அதை உள்ளே போட்டு வெடிச்சிக்கலாம்.
முடிஞ்சிருச்சு.
இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். வெடிக்க போதுமா அப்படி பார்த்து
ரெடி. என்ன சூப்பராக இதுவாக இருக்கு.
சால்ட்டே பண்ணணும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம இப்போ பிளேட்டிங் பண்ணிப்போம்.
சுட்டுக்க போகிற.
கொஞ்சம் இது எடுங்க.
நமக்கு கையே ஆயுதம் இல்லைங்களா?
ஓஹோ, ஸோ அவ்வளோதான், முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Sakthiyumnaanum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
இதை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுவீங்களா?
ஆ, ஷேர் பண்ணுறேன்.
Thank you.
நாங்கள் சாப்பிடுங்க.
ம்.